ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நாங்க Murasu டிவில என்னதை பற்றி பார்க்க போறோம் என்றால், தரையில படுத்து தூங்கினால் இத்தனை ஆபத்து வருமா? கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வெறும் தரையில படுக்கை விரிப்பு எதுவுமே இல்லாமல் தூங்கினால் என்னென்ன பிரச்சனை ஏற்படும் என்பதை தான் இந்த பதிவுல பார்க்க போகின்றோம். பழங்காலத்துல நம்முடைய முன்னோர்கள் தரையில படுத்து தூங்குவதையே வழக்கமாக வைத்திருந்தார்கள். அதிலும் விரிப்பு எதுவுமே விரிக்காமல் வெறும் தரையில படுக்கும் பழக்கம் இருந்தது. இன்றும் பலரும் இவ்வாறு படுத்துறங்குவதற்கு அதிகமாக விரும்புகின்றனர். ஆனால் இவை உடம்புல பல பிரச்சனைகளை ஏற்படுத்துமாம்னு சொல்லப்பட்டிருக்குது. வெறும் தரையில படுத்து தூங்குவதால ஏற்படுகின்ற பாதிப்புகள் என்னென்று பார்க்கலாம். வெறும் தரையில படுப்பதால இயற்கையாகவே குளிர்ச்சியான ஆற்றலை அதிகம் கொண்டிருக்கும் நிலையில இது உடலில் உள்ள வெப்பத்தை சேர்த்து இது குறைப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி பாதிக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இதனால உடல் நடுக்கம் ஏற்படுவதுடன் மூட்டுச்சிதைவு உள்ளவர்களுக்கும் வலி அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இவ்வாறு தூங்குவதால வந்து முதுகெலும்பு சரியாக தரையில ஒட்டாமல் இருப்பதால் முதுகு மற்றும் முழங்கால்கள்ல அதிக அழுத்தம் ஏற்பட்டு வலி ஏற்படுமாம். முடக்குவாத நோய் உள்ளவர்களுக்கு அதிகம் வலியை ஏற்படுத்தும். வயதானவர்களுக்கு முதுகு கோணல் மற்றும் இடுப்பு வலி ஏற்படுமாம். சிறுநீரக செயற்பாடுகளையும் பாதிக்கும்னு சொல்லப்பட்டிருக்குது. குளிர்ச்சியான தரையில உறங்கும் போது உடல்ல அடிப்பகுதியில அதிக குளிர்ச்சியை உள்ளிழுக்குமாம். இது சிறுநீரகங்களுக்கு நேரடியான பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லப்பட்டிருக்குது. சிறுநீரகங்கள் வெப்பநிலையில் இயங்கும் உறுப்புகளாக இருப்பதால அதுல நேரடியாக குளிர்ச்சி தாக்கம் ஏற்படும் போது சிறுநீரக பிரச்சனைகள் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. சிறுநீர்ப்பை அலர்ஜி மற்றும் மூட்டுச்சிதைவு பிரச்சனைகள் ஏற்படும் சொல்லப்பட்டிருக்கு. சிறுநீரக கற்கள் உருவாக அதிகம் வாய்ப்பும் இருக்குதா. சிறுநீரக ஆரோக்கியத்தை பாதுகாக்க மெத்தையை பயன்படுத்துவது முக்கியம் சொல்லப்பட்டிருக்குது. பாக்டீரியா மற்றும் தொற்று நோய். தரையில இருக்கும் தூசி, புழுக்கள், நுண்கிருமிகள் மற்றும் பாக்டீரியாக்கள் வந்து உடல்ல நேரடியாக தொடர்பு கொள்ளும். இது தோல் மற்றும் உடலியல் கோளாறுக்கு வழிவகுக்கும். தோல் அலர்ஜி ஏற்படும் சொல்லப்பட்டிருக்குது. பூஞ்சி தொற்றுகள் மற்றும் அதிகப்படியான ஒவ்வாமை நோய்கள் உருவாகுமாம். தூசி மற்றும் கிருமிகளால ஆஸ்துமா மற்றும் சைனஸ் பிரச்சனைகளையும் அதிகரிக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இரத்த ஓட்டத்துல பாதிப்பு ஏற்படும் சொல்லப்பட்டிருக்குது. தரையில உறங்கும் போது உடல் முழுவதும் நெகிழ்வில்லாத நிலையில இருக்குமாம். இதனால வந்து ரத்த ஓட்டம் வந்து குறைவாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. சிறுநீரக பக்கவாதம் மற்றும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கும் சொல்லப்பட்டிருக்குது. கால்களில் உரத்த சிராய்வு உணர்வுகள் அதிகரிக்கும். தசைகள் வந்து பலவீனப்பட்டு உடல் சோர்வு ஏற்படும். நீண்ட காலத்துக்கு பிறகு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகுமாம். அடுத்ததாக புழுக்கள் மற்றும் பூச்சிகளாலும் பாதிப்பு ஏற்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. தரையில இருக்கும் எறும்புகள், கொசுக்கள் மற்றும் பூச்சிகளால பாதிப்பு ஏற்படும். தூக்கத்தின் போது பூச்சிகள், கொசுக்கள் கடிப்பதால டெங்கு மற்றும் மலேரியா போன்ற நோய்களும் பரவும். சில நேரங்கள்ல விஷம் கொண்ட பூச்சிகளும் கடிக்க வாய்ப்பிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக வந்து தூக்க தொந்தரவுகள் மற்றும் மன அழுத்தமும் காரணம் என்று சொல்லப்பட்டிருக்கு. தரையில உறங்கும் போது உடல் முழுவதும் ஒற்றை நிலையில இருக்கும். இது தூக்கத்தின் தரத்தை குறைக்கும்.
தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படும். நீண்ட நாட்களாக தொடர்ந்து தரையில உறங்கினால் மன அழுத்தம் போன்ற பாதிப்புகளும் ஏற்படலாம். அடுத்த விடயமாக காய்கறிகளை வந்து சமைக்காம சாப்பிடலாமா? இதனால கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்க்கலாம். காய்கறிகளை நாம் சமைக்காமல் உண்பதால கிடைக்கும் நன்மைகளை குறித்து இந்த பதிவுல தெரிந்து கொள்வோம். சமைக்காமல் காய்கறிகளை உட்கொள்ளலாமா? பொதுவாக மனிதர்கள் வந்து காய்கறிகளை சமைத்து உண்பதை தான் வழக்கமாக வைத்திருக்கின்றனர். இதனால பல முக்கியமான சத்துக்கள் வீணாகி விடுகிறது. இதனை தவிர்ப்பதற்கு பல நாடுகள்ல செடிகள்ல இளம் தளிர்களை வந்து சலட் என்ற பெயர்ல உட்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட சில காய்கறிகள் மற்றும் தானியங்களை முளைவிடும் பருவத்துல சேகரித்து உணவாக உட்கொள்ளும் நிலையில இதுக்கு மைக்ரோ கிரீன் என்று அழைக்கப்படுகின்றது. இவ்வாறான வளர்க்கப்படும் தாவரங்கள் எந்த ரசாயன பூச்சி மருந்துகளும் இல்லாமல் இயற்கையாகவே வளர்க்கப்படுகின்றது. மேலும் இந்த இளம் தளிர்கள்ல சுவை மற்றும் அதிக ஊட்டச்சத்துக்கள் காணப்படுவதுடன் விட்டமின், தாதுக்கள், அஸ்கார்பின் அமிலம் போன்ற சத்துக்களும் நிறைந்திருக்குது. இதனை உணவாக உட்கொள்வது மிகுந்த ஆரோக்கியத்தை அளிக்குதாம். மைக்ரோ கிரீன்ஸ் உடல் ஊட்டச்சத்து குறைபாட்டை நீக்கி இதய நோய் வகையில ரெண்டு நீரிழிவு, சில வகை புற்றுநோய் மற்றும் உடல் பருமன் ஆகியவை ஏற்படும் அபாயத்தை வந்து குறைக்கும் என ஆய்வுகள் கூறுகின்றது. இயற்கையான ஆரோக்கியமான வாழ்க்கை முறைக்கு மைக்ரோ கிரீன் சிறந்த மாற்றாக இருக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்குது. இவ்வாறான சுவாரஸ்யமான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் டிலக்ஸ்.